தேவ பிள்ளையே, இந்த நாட்களிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நாம் மாட்டோம் என்று எதிர்த்து நிற்போமேயானால் அப்பட்டயத்திற்கு இரையாவோம் என்று கர்த்தருடைய வாய் சொல்லுகிறது.
Children of God, today, whoever is listening to this word of God, if you refuse to listen and if you rebel, you will be eaten by the sword of God, and God's word is speaking this.
ஏசாயா தீர்க்கதரிசி 50வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Isaiah chapter 50 verse 4 says,
இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார்.
the Lord has given me the tongue of those who are taught, that I may know how to sustain with the word him who is weary.
காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கட்டுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார்.
Morning by morning he awakens me, he awakens my ear to hear as those who are taught.
வருத்தப்பட்டு பாரம் சுமந்து பாவ உலகத்திலே இன்றைக்கு பாவ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற பாவ பாரத்தினால் இளைப்படைந்து எனக்கு யார் இதிலிருந்து விடுவிப்பா, என்னை யாரு ரட்சிப்பா, எனக்கு இந்த பாவத்தை விட முடியாதபடிக்கு நான் தவித்துக் கொண்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி பாவத்தில் இளைப்படைந்து களைப்படைந்து சோர்ந்து மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு சபையில இருக்கிறவர்கள் தான் இன்றைக்கு இப்படி போய் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ வெளியில இருக்கிறவர்கள் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்ல. சபையே இன்றைக்கு ஊழியர்களிலே திரளான ஊழியர்கள், விசுவாசிகளே திரளான விசுவாசிகள், ஏதோ சில பேர் மாத்திரம் கர்த்தருக்கு உண்மையாய் வாழ்கிறார்கள். அநேக திரளான ஜனங்கள், திரளான ஊழியர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவ அநித்தியமான சந்தோஷத்தை மகிழ்ந்து கொண்டாடுவதற்காக இந்த பூமியிலே எப்ப பார்த்தாலும் பாருங்க, சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை அல்ல. இந்த சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை என்னவென்றால், இது லோத்துடைய காலம், இது மனம் போன போக்கிலே ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் பாவம் செய்கிற காலம், இது நோவாவுடைய காலம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடிக்கு இன்றைக்கு மனம் போன போக்கிலே பாவத்திலே அழிந்து பாவத்தை தண்ணீரை போல பருகுகிற காலம். இந்த காலத்திலே பாவத்திலே இளைப்படைந்து களைப்படைந்து பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று ஊழியர் மீட்டிங்ல பேசுங்க, சபையில பேசுங்க, எங்க போனாலும் பேசுங்க. மத்தேயு 10 ஆண்டவர் அப்போஸ்தலரிடத்திலே சொன்னது, நீ போய் ஆசீர்வாதத்தை பேசு என்று சொல்லல. காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல போகும்போது கவனமா பேசுங்க. எதை பேசணும்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பேசுங்க.
Children of God, God is telling today that the church is fully carrying the burden of sin and becoming weary. You are carrying a cross, the cross of sin, and you are asking, who will deliver me? Who will deliver me? Today's churches, everybody, including the believers and servants of God, many are fully in sin. Nobody is truthful and faithful to God.
Very few people here and there, they are truthful, and these servants of God, they are living a life of sin with non-eternal joy. They do not long for eternal life, but they love this world, this worldly pleasures. Today's churches are in the condition of the times of Lot. There were homosexual sins for men with men and women with women. And today's churches are also like this. And like the days of Noah, they are not listening to the word of the preachers. They are drinking sin as water. They are fully in sin. To sustain them with the word, those who are weary, the servants of God should preach not with the word of blessing, not with graceful words, but you have to say, repent, repent, for the kingdom of God is near. God called his disciples in Matthew and did not tell them, go and preach and make the people to live a blessed life. Instead, Jesus said, go to the lost house of the rebellious Israel and you search them, you rebuke them, you correct them, and you turn their way towards the word of God.
தேவ பிள்ளையே, கிறிஸ்து இந்த பூமியிலே 3.5 ஆண்டு அவர் ஊழியம் செய்த போது நாம் நல்வழியிலே நடப்பதற்கு, மனம் திரும்பி நடப்பதற்கு, தேவனோடு வாழ்வதற்கு, பரலோக ராஜ்யம் வருவதற்கு, ஆமா இங்கே கனி கொடுப்பதற்கு, கனியிலே நிலைத்திருப்பதற்கு, மற்றவர்கள் மீது அன்பு கூறுவதற்கு, கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லி கர்த்தருடைய அன்புக்குள் கொண்டு வருவதற்கு கிறிஸ்து இயேசுடைய உபதேசத்தை கிறிஸ்து தன்னுடைய 3.5 ஆண்டு ஊழியத்துல அவங்களை பிரசங்கித்தாங்க, அவங்களுடைய அப்போஸ்தலர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, 70 சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
Children of God.
இதைத்தான் அவர்கள் அந்த ஆதி நாட்களில் ஆதி அப்போஸ்தல சபை கிறிஸ்து இயேசுடைய உபதேசத்தை அப்படியே பிரசங்கித்தது. அதனாலே தான் அங்கே எழுப்புதலை கண்டார்கள்.
Children of God, Jesus in his 3.5 years ministries, he preached the people to go in the right way, to repent, to long for the kingdom of heaven, you to bear fruits, to become true believers of God, to have true love for God. He told the disciples also to preach the gospel, to preach the doctrines of Christ. That is what the 70 disciples followed Jesus Christ, and the apostolic church in the beginning, they also followed this doctrines of Jesus Christ, and they preached to the people also this doctrines of Jesus Christ. That is why there was a great revival in those days.
தேவ பிள்ளையே, சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை சொல்லும்படியாக அறியும்படியாக கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார்.
Children of God, that is why Jesus said how to sustain with the word to those who are weary. God gave me the tongue of those who are taught.
சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை.
The word that will sustain the people.
இயேசு தன்னுடைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஊழியம் செய்த போது அவர் சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையாக தன்னுடைய முதல் பிரசங்கமே என்ன சொன்னாங்க? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அந்த சமயத்திலே அந்த அதாவது ஏற்ற வார்த்தை எதாக இருந்ததென்றால், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இன்றைக்கு இது நோவாவுடைய காலம், இது லோத்துடைய காலம். அப்ப இந்த காலத்துல சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை என்ன அப்படின்னா, மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கிப்பது. ஜனங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு, பாவ அனித்தியமான வாழ்க்கையை விட்டு, அசுத்தமான வாழ்க்கையை விட்டு, வேசித்தன வாழ்க்கையை விட்டு, விபச்சார வாழ்க்கையை விட்டு, மதுபானத்திலே மூழ்கி தவிக்கிற ஜனங்கள் இன்னைக்கு பாவ கையில இருக்கு. நம்ம கையில ஒவ்வொருவர் கையில இன்னைக்கு ஆண்ட்ராய்டு செல்போன் இருக்கு. அந்த ஆண்ட்ராய்டு செல்போன்ல என்ன என்ன பாவ படங்கள் எல்லாம் இன்னைக்கு பார்த்து மகிழ்ந்து, தாய் தகப்பனுக்கு தெரியாம, கணவனுக்கு தெரியாம, மனைவி கணவனுக்கு தெரியாம, கணவன் மனைவிக்கு தெரியாம, பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு தெரியாம, இப்படிப்பட்ட பாவ அனிச்சயமான படங்களை இன்னைக்கு செல்போன்ல பார்த்து இன்னைக்கு நோவாவுடைய காலத்தை போல ஆணுக்கு ஆண் இன்றைக்கு அதாவது படிக்கிற இடங்களிலே, கல்லூரிகளிலே இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், பெண்ணுக்கு பெண் அப்படிப்பட்ட பாவ காரியங்கள் இன்றைக்கு நடக்கிறது.
Children of God, 2000 years ago, Jesus preached, that is, he sustained the people with one word that is needed for the hour. That is, repent, the kingdom of heaven is near. In today's world also, at this time, present time also, the sustainable word is repent, the kingdom of heaven is near. Today is like the days of Noah and Lot. There is whoredom, there is adultery. People are drunk, people are fully in sin, fully in the worldly pleasures. You see, nowadays, everybody from children to adults, everybody, they are having an Android cell phone. What do they watch in that? They watch porn in that. The people, the children, they don't know what they are watching. The parents, they don't monitor the children and they don't know what the children are watching. The husband do not know what the wife is watching and the wife do not know what the husband is doing. Both, the whole family, everybody is in sinful life and they are behind a non-eternal worldly pleasures. In colleges today, the students, the girls and the boys, fully they are in homosexual sin with men with men and women with women. Today's world is fully going behind all such things without any deliverance.